ஹை ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி 16வது நாளுங்க. இன்றைக்கி இந்த வருஷத்தோட கடைசி நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆமாங்க, நாளைக்கு நியூ இயர் பிறக்க போகுது இல்லைங்களா? இந்த வருஷத்தில் நம்மளோட மகிழ்ச்சியை எப்போவுமே எடுத்துக்குவோம். நம்மளோட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நல்ல நினைவுகளையும் எடுத்துக்கலாங்க. எப்போவுமே அதை மனசில் வச்சுட்டு இன்னுமே உற்சாகமாக நம்மளோட வேலைகளை செய்யலாம். அது போக நம்மளோட கவலைகளாக இருக்கலாம், தோல்விகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளோடவே எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. நாளைக்கு பிறக்க போகிற இந்த புது வருஷம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட எண்ணத்தில் உயர்வையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் இல்லத்தில் எப்போவுமே இல்லத்துலேயும் உள்ளத்திலும் எப்போவுமே மகிழ்ச்சியையும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற இன்றைக்கி நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எப்பவும் போலவே நம்மளோட பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்குமே நான் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே கோலம் எல்லாமே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிருந்தேங்க. வீட்டிலையும் பூஜை வேலைகள்லாம் முடிஞ்சது. நம்மளோட மாகாளி அம்மனையுமே தரிசிக்க வந்தாச்சுங்க. வெளியில் விநாயகருக்கு எப்பவும் போலயே தண்ணியெல்லாம் ஊற்று எல்லாருமே குளிர வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாகாளி அம்மனும் பார்த்திங்க அப்படின்னா அத்தா உன்னைக்கான கண்கோடிகள் வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தாங்க இன்றைக்கி தோணுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.